எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சனி பயிற்சி எப்போ நடக்க போகுது? அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் தற்போது இருக்கின்ற கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். சனி வந்து கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்கார போறார். இந்த லாபஸ்தானத்தில் அமர்கின்ற சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு ஏற்றத்தை உறுதியாக கொடுப்பார். ஏன்னா கடந்த காலங்களில் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ல் சனி பகவான் இருந்ததுனாலையும் அவர் பூரட்டாதியும் சதயத்தையும் கிராஸ் பண்ணி வந்ததுனாலையும் அந்த காலகட்டங்களில் மன அழுத்தங்கள் சற்று கூடுதலாக இருந்திருக்கும். வேலை ரீதியாக பணிச்சுமைகள் சற்று அதிகமாக இருந்திருக்கும். ஒரு நிலையான ஒரு ஸ்திரமான ஒரு உத்தியோகம், நிலையான ஸ்திரமான ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது நிறைய பேருக்கு கிடைக்கிறதுல கஷ்டங்களை கொடுத்திருப்பார். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை இருந்தாலும் கூட அந்த பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் சற்று தூக்கலாக இருந்திருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாஸ்க் அதிகமாக ரொம்ப வந்து கஷ்டப்படுகின்ற நிலைமையில இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு போஸ்டிங்கே போடுவாங்க, உங்களுக்கு வேலையும் அமர்த்துவாங்க மூத்த அதிகாரிகள். ஸோ அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களும் இருந்திருக்கும் அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்ய ஊழியர்களுக்கு. சரிங்களா? பணிச்சுமைகள் சற்று கூடுதலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமான வேலை, அதற்கு இணையான சம்பளம் குறைவு அப்படின்ற மாதிரி தன்மைகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குதிரை கொம்பா இருந்திருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு, அதாவது வேலை ரீதியா யாரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ அவங்க எல்லோருக்கும் ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில தான் இந்த காலகட்டமானது இருக்க போகுது உங்களோட வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்கள், தொழிலில் இருந்து வந்த ஒரு சுமூகமான ஒரு நிலை அப்படின்றது இல்லாமல் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அத்தகைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து தொழில் ரீதியான பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கும். சரிங்களா? ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டமாக இருக்குது வாழ்க்கை, நிம்மதியாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண விட மாட்றாங்க, நிம்மதியாக தொழில் பண்ண விட மாட்றாங்க, ரொம்ப இடைஞ்சலாக இருக்காங்க சார், யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க, என்னால் நிம்மதியாக தொழிலே பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக மாறும். சரிங்களா? அத்தகைய ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலையிலிருந்து விலகி நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் கண்டிப்பாக மாறுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டங்களில். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்துக்கு சனி வரதுனால என்ன ஒரு ப்ளஸ்னா, அந்த சனி தான் வந்து ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு முழுக்க முழுக்க யோகாதிபதி, 9க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? பாக்கியாதிபதியே அவர் தான் சனி. அவர் லாபஸ்தானத்தில் வரதுனால எல்லா விதமான பாக்கியங்களையும் அனுபவிப்பார். சரிங்களா? வாழ்க்கையில என்னென்ன சந்தோஷங்கள் உனக்கு இன்னும் கிடைக்கலையோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க இன்னும் அனுபவிக்கலையோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சனி கொடுப்பார். சரிங்களா? குறிப்பாக வருமானம், பொருளாதாரம் சார்ந்த வழியில நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்க அடுத்த 2.5 வருஷத்துல வரப்போறீங்க ரோகிணியில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கு. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், அதாவது பிறந்த இடத்த விட்டு வெளிநாடு போயிட்டு அங்கே வந்து ஒரு உத்தியோகம் செஞ்சு அல்லது அங்கே ஒரு தொழில் செய்து அதனால் ஒரு முன்னேற்றத்தின் மூலமாக ஒரு வருமானத்தை சம்பாதிப்பீங்க. சரிங்களா? நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாத்தையுமே ஒன்றாக சேர்த்தா முழுமையான பலன்களை நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, ராகு 10ஆம் இடத்துக்கு வந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால நிச்சயமாக ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில எப்படியாச்சும் தொழில் ரீதியாக முன்னுக்கு வந்துருவீங்க. வேலை ரீதியாக கண்டிப்பாக முன்னுக்கு வந்துருவீங்க. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்களை புரிந்து கொள்ளாதவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட திறமைக்கும் உங்களோட அறிவுக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலகட்டங்கள் நிச்சயமா உறுதியா கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால வந்து தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. அடுத்த ஒரு 2.5 வருஷம் உங்களுக்கான ஒரு ஆண்டா தான் இருக்க போகுது. அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது. சரிங்களா? ஒரு நல்ல விஷயம் தான், கெட்ட விஷயம் இருக்கும். சரிங்களா? ஸோ இதுல வந்து ராகு, சனி, குரு இந்த 3 கிரகங்களும் ரொம்ப நல்லா இருக்கு, வலுவா இருக்கு ரிஷபத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணியில. ஆனா கேது மட்டும் கொஞ்சம் நல்ல ஒரு நிலைமையில இல்லை. சரிங்களா? 4ஆம் இடத்துக்கு கேது வருது. அதுவும் கேதும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பயணிக்கின்ற காலகட்டங்கள் கொஞ்சம் சவால்கள் நிரம்பிய ஒரு காலகட்டங்களா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். மன ரீதியான குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி. சரிங்களா? கேது மகத்துல வரும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கஷ்டங்களை கொடுப்பார். தந்தை அல்லது தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? அம்மாவுக்கு அடிக்கடிக்கு உடல் உபாதை ஏற்படுறது, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போறது. ஸோ இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. சரிங்களா? அப்போ அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கிறது. அதே மாதிரி தாயார் வழி உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஒரு சுமூகமான ஒரு நிலையை வந்து கேது வந்து விட மாட்டார். நீங்கள் நல்லதே வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலும், நிறைய உதவிகள் நீங்கள் செஞ்சாலும், ஒரே ஒரு தப்பு நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அந்த தப்பால கெட்ட பேர் வாங்கிட்டு வந்துருவீங்க. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட தன்மைகளையும் இந்த கேது வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து அதாவது ரொம்ப வந்து எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்காதீங்க. சரிங்களா? ரொம்ப வந்து அளவை வந்து குறைச்சிக்குங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சரி, ரிலேட்டிவ் சர்க்கிளும் சரி, ரொம்ப நெருங்கிய நினைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் மட்டும் வச்சுக்கோங்க. எல்லாருமே என் கூடவே இருக்கணும், எல்லாருமே எனக்கு சொந்தக்காரங்களா இருக்கணும், எல்லாருமே நண்பர்களாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கடைசியில் ஏமாற்றம் அப்படின்றது உங்களுக்கு தான் இருக்கு. சரிங்களா? அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது செய்யலாமானா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அட்டமாதிபதி 2ல உட்கார்றாரு, திருமணம் சார்ந்த முயற்சிகள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சில தடைகள் இருக்கும். சரிங்களா? அந்த தடைகளை தாண்டி நீங்க வந்து வெற்றி பெறுவீங்க. சரிங்களா? ஆனா என்னால குரு வந்து ஒரு சுபகிரகம், இயற்கை சுபர்.
அதே மாதிரி முதல் திருமண வாழ்க்கையை வந்து யாருக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாகி போனதோ, இரண்டாம் திருமணம் மறுமணத்துக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக அந்த மறுமணம் நல்லபடியா அமைந்து முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ மேரிட்டல் லைஃப் வந்து ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட <clears throat> பெரிதாக பிரிவுகள் அப்படின்ற விஷயம் இந்த இடத்துல இல்லை. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ வேலை, தொழில், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? ஆனால் வந்து முழுமையாக வந்து முயற்சி பண்ணுங்க, ரொம்ப எஃபர்ட் போடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதை விட டபுள் ட்ரிபிளாக வந்து நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களால் உங்களோட வாழ்க்கையில இந்த சனி பயிற்சியின் மூலமாக பார்க்க முடியும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.